ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாரலை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புரட்சி சக்கரத்தின் முதல் வீடு அங்காரன் செவ்வாய் பவனின் ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு, ஜூலை 6 வரைக்கும். அதுக்கங்கிட்டு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். நல்ல அமைப்பு தான். குருமங்கள யோகத்துக்கு போயிடுவார். ஸோ 2ஆம் இடத்துல ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 1 8 கூட 2ஆம் இடத்துல குரு கூட சேர்றதுனால தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உடல்நிலை முடியாதவங்க, கொஞ்சம் அசைவுற கோளாறில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் டியூட்டிக்காக இருப்பீங்க. அதுபோக வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் இருக்கும். குருமங்கள யோகம் வந்து 2ஆம் இடத்துல நடக்கிறது நல்ல அமைப்பு தான். சரி நேயர்களே, இந்த வீடியோவை பற்றிலும் குருவை பற்றி தான் சொல்கிறேன். குருவை பற்றி தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். ஏன்னா குரு மேசராசிக்கு ரொம்ப வேண்டிய கிரகம். 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஓகே, அதுக்கு முன்னாடி நட்சத்திரநாதர்கள் எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். அசுபதி நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. கேது குரு பார்வையில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அஸ்தம நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார். அதனால் அசுபதி நட்சத்திரத்துக்காரங்க நல்ல இயல்பாக இருப்பீங்க. ஓரளவு இதுக்கு முன்னாடி இருந்த நேர காலகட்டத்தை காட்டில் இப்போதைக்கு நல்லா இருக்கிறீங்க. அட் பர்சன்ட் நல்லா இருக்கிறீங்க. இந்த ஆனி மாதம் நல்லா இருக்கிறீங்க. ஜூன் ஜூலை அடுத்து வருகின்ற காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து வந்து 4ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா நல்ல அமைப்பு தான். புதன் கூட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருப்பார். 4ல் சுக்கிரன் இருக்கலாம். 3ஆம் இடத்துல இருக்கிறத காட்டிலும் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதான். ஸோ பரணி நட்சத்திரத்துக்கும் ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கொஞ்சம் உடன்பிறந்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். விட்டு கொடுத்து போங்க. அவங்க விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். கார்த்திகை நட்சத்திரம் நல்லா இருக்குது. சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறார். 3ஆம் இடத்துல நானி மாதம் முழுக்க நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல அமைப்பு தான். ஸ்தான பலம் பெறுவார். அருமையான அமைப்பு தான். கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு நல்லா இருக்குது. ஒரு ஆளுமை அதிகாரத்தோட தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. அடுத்து சூரியன் ஆவணி மாதம் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற காலகட்டம் சிறப்பாக இருக்குது. நான் பொதுவாக பலன்களை வந்து ஒரு 15 நாளைக்கு ஒன்று தான் சொல்லுவேன். ஒட்டுமொத்தமெல்லாம் சொல்கிறது கிடையாது. இந்த குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் போதி ஜோதிடத்தில் இல்லை. நான் சொல்ல மாட்டேன். அப்பப்போ பிட்டு பிட்டா பாட்டு பாட்டாக சொல்லுவேன். கிளாஸில் டீச்சர்ஸ் பாடம் எடுக்கிற மாதிரி தான். அப்பப்போ ஒரு போர்ஷனை பாடம் எடுத்து டெஸ்ட்டு வைப்பார். அந்த டெஸ்ட்டில் எப்படி இருக்கிறாங்க, தேர்ச்சி எப்படி இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்த லெவலுக்கு போவார். அடுத்த போர்ஷனுக்கு போவார், சிலபஸுக்கு போவார். அது மாதிரி தான் கிரக நிலைகளை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பலன்களை சொல்லணும். ஏன்னா பலன்கள் மாறிட்டே இருக்கும். மேசராசிக்கு குரு பயிற்சி 2ஆம் இடத்துக்கு வந்துட்டனால வருடம் முழுக்க நல்லா இருக்குமா அப்படி சொல்ல முடியாது. சரியா? குரு எந்த கிரகங்களால் பார்க்கப்படுகிறாரு, எந்தெந்த சாரத்தில் போகிறாரு, அது மற்ற கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் இருக்கும். அதுபோல் குரு தசைக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ வந்து குரு தசைக்கு போட்டேன். மேசராசியில் குரு தசை நடக்கிறவங்களும் அந்த வீடியோ வந்து கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். நிறைய நேரம் பார்த்துருக்குறாங்க. அதுக்கு பாராட்டுக்கள். தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி வீடியோ நிறையா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஜுவேசான் செக் பண்ணுற அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். ஓகே ரைட் நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த வீடியோ பற்றி குருவை பற்றி தான் சொல்ல போகிறேன்.
குரு தசாபுத்தியை பற்றி நான் இன்னும் போடலை, அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். சரியா? 16 வருட தசாபுத்தியில் ஒவ்வொரு புத்தியிலும் என்னென்ன பலன்களை கொடுப்பாரு, அதுக்குண்டிய படிகாரம், வழிபாடு, இந்த டீட்டெயிலெலாம் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சுப செய்தி மேசராசினியர்களுக்கு அது வந்து நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு ஜூலை மாதம். அதுபோக வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க குரு வந்து சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு. சந்திரன் ரோஹிணி 2ஆம் பாதம் எடுக்கிறது நல்ல அமைப்பு தான். இன்றைக்கி தான் எடுக்கிறாரு. 26/6/2024 ஆணி 13 வியாழக்கிழமை எடுக்கிறாரு. எடுத்தவர் வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து ஆணி மாதம் 26 இன்னிலிருந்து அவர் வந்து ஆணி 28 வரைக்கும் இருக்கிறாரு. சரியா? 28 வரைக்கும், அதாவது 12/7/2024 ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. இங்கிலீஷ் ஸ்டேட்டில் சொன்னோம்னா ஜூன் 26லேருந்து ஜூலை 12 வரைக்கும் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 17-18 நாட்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் வந்து நல்ல ஏழ்பு நிலையில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 9 12 கூடையவன் 4 கூடையவன் சாரத்தில் நல்ல நிலைமையில் போகிறாரு. சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாரு. இருந்த போதிலும் சந்திரன் சாரம் எடுக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா நேர்களே? ஏன்னா சந்திரனும் குருவை கிராஸ் பண்ணி தான் போவார், குருச்சந்திர யோகத்தில் தான் போவார். இன்றைக்கி சந்திரன் வந்து சதய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். 4 கூடையவன் 11ஆம் இடத்துல இருக்கனால நல்ல லாபம் இருக்கும். தாய்வழி உறவுகள் நல்லா இருக்கும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்படி தான் பலன்கள் போகும். மேசராசிக்கு வந்து சந்திரன் ஒரு தனிப்பட்ட பலனை கொடுப்பார். ஏன்னா சந்திரன் வந்து சுகஸ்தானாதிபதி, 4 குடையவன். அவர் நல்ல நிலைமையில இருக்கும்போதெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோல தான் குரு. குரு வந்து 9 12 குடையவன், பாக்கியஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி. 2ஆம் இடத்துலேருந்து இப்போ நல்ல பலன்களை தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. சரியா? கடந்த காலத்தை காட்டிலும் இப்போ வந்து அட் பர்சன்ட் இந்த ஆணி மாதம் நல்லா தான் இருக்கும். அடுத்த வரையும் ஆடி நல்லா இருக்கும். ஸோ ஜூலை மாதம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஜூன் முடிய போகுது. இன்றைக்கி தேதி 27 ஆகிப்போச்சு. ஜூலை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல மாதமாக, ஒரு செழிப்பான மாதமாக பார்க்கப்படுகிறது. ஜூலை 31 நாளுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு வந்து கிரக நிலைகள் நல்ல விதமாக இருக்குது. சரியா? செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு பின்னாடி போகிறாரு. ராசி 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 10ஆம் இடத்தை நோக்கி போகிறதுனால தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் பண்ணுறவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சனி வக்கர பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு முக்கியமான கிரகம். அவர் வந்து ஒரு சின்ன ஒரு பிராக்கெட்டுக்குள்ளே அடைக்க முடியாது. கர்ம பலனை அடைக்கிறவர் சனி பகவான் தான். கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுக்குறவர் சனி பகவான் தான். கர்மத்தை சேர்க்கிறவர் வந்து ராகு. சரி, அவர் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கர்மத்தை சேர்த்துட்டு இருக்கிறாரு. பெரிய சாணத்தில் நீங்கள் செய்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி அவர் வந்து ஒரு ஸ்டோரேஜில் போட்டுட்ருக்கிறாரு. 12ஆம் இடத்துல ராகு இருக்குது வந்து கர்மத்தை சேர்ப்பார். சனி பகவான் வந்து கர்மத்தை சேர்த்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுப்பார். காலத்துக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுப்பார். ஓகே, அதெல்லாம் இருக்குது, விதிக்கப்பட்டிருக்கு. கிரகங்களுடைய தன்மைகள், அவங்க எந்த கிரகங்கள் எதுக்கு படிக்கப்பட்டிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கடமையை செவ்வனே செய்வாங்க. ஓகே, இப்போ வந்து குரு பகவான் வந்து சுபசாரம் எடுத்திருக்கிறாரு, சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு, வர்க்கோத்தமமாக இருக்கிறாரு. அருமையான அமைப்புங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது மேசராசிக்கு.
மேஷராசிக்கு இந்த காலகட்டம் 26/6/2024 12/7/2024 வரைக்கும், ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே, என்ன சார் பலன் கிடைக்கும்? ஒரே சஞ்சலத்தை பற்றி இதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, கிரக நிலையை பற்றி தான் சொல்கிறீங்க, பீடியை போட்டுட்டு தான் இருக்கிறீங்க, பலனுக்குள்ளே வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொன்னோம்னா பலன் நல்லாயிருக்கும். குரு பகவானுடைய இந்த அமைப்பு வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வசதி தாராளமாக இருக்கும். நல்லா பேசுவீங்க, பேசி பழகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து சொல்லும் வாக்கும் நல்லபடியாக இருக்கும். மனதில் ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்கும், தயால குணம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சமயோத புத்தி இருக்கும். பேச்சு மூலதனமாக கொண்டு இருக்கிறவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக 4 குடைவன் சாரத்தில் 9 12 குடைவன் போகிறதுனால தாய் வழி சீதனம் இருக்கும். பெண்களுக்கு தாய் வழி நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். தாயாதிகள் நல்லபடியாக உதவி பண்ணுவாங்க. வண்டி வாகனம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களும் நல்லாயிருக்கும். Engineering work, automobile mechanic engineering இந்த சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம், கால்நடை சம்மந்தப்பட்ட போக்குவரத்தில் இருக்கிறவங்க, பண்ணை வேலை பார்க்குறவங்க, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, மீன் பண்ணை இப்படி சொல்லலாம். ஃபார்ம் வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் பார்த்தோம்னா இந்த தொழில் பண்ணுறவங்க இல்லைன்னா இந்த உத்தியோக ரீதியாக இருக்கிறவங்க, இந்த சம்மந்தப்பட்ட உத்தியோக ரீதியாக இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் குரு நல்லா செய்வார். அதுபோக தாய் தகப்பனோட உறவு நல்லாயிருக்கும் குடும்பத்தில். இப்போ நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கீங்கன்னா உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து உறவு நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் நல்லபடியாக இருப்பாங்க. இருந்தபோதிலும் சில சுப செலவுகளை கொடுப்பார். தாய் வழியில் சில சுப செலவுகள் இருக்கும். விசேஷம், திருமணம், குடும்பம், கிரகப்பிரவேசம், இது மாதிரி சில ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவீங்க. 4ஆம் இடம் மனையை குறிக்கிறது அல்லவா, அதனால் அதில் சில செலவுகள் இருக்கும். வீடு கட்டுற செலவு இருக்கும். சில பேர் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கூடுதல் செலவு இருக்கும். சரியா? ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணணும், வீட்டு வேலை முடியணும், அதுக்கு கூடுதல் எங்கேனாச்சும் பணம் வாங்கணும், லோன் போடணும், இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல போட்டு பரட்டணும். அதுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீ கொஞ்சம் அங்கிட்டு அலைஞ்சு திரிவீங்க. சரியா? இப்படிப்பட்ட சில அமைப்புகள்லாம் மேசராசி நேயர்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் உங்களுக்கு வந்து பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கலப்பு பழங்கள் நிறைய கிடைக்கும். வீடு வாங்குறதுக்கு நல்ல யோகம் இருக்குது. கட்டின வீடோ இல்லைன்னா ஃப்ளாட்டோ இல்லைன்னா வீடு இனிமேல் வாங்கலாம், அந்த மாதிரி ஏற்பாடு இருக்கும். ஸோ இடம் மனை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அது சாதகமாக இருக்கும். மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்தை தரும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இல்லை. யாருனாச்சும் உங்களை ஆகாதவங்க வந்து சில சிக்கல்களை கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் சரியாக போயிடும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை உங்களை இருகரம் நீட்டி உங்கள் முன்னாடி நிற்கிறா. சரியா? நீங்கள் நினைக்கிறீங்க என்னையா அதிர்ஷ்டங்கிற, நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்குள்ள பிரச்சனை எனக்கு தான் தெரியும், எனக்கே வந்து உடம்புக்கு முடியல, சுகர் கூடிருச்சு, ரொம்ப சங்கடப்படுறேன், அவ்வளோ மாத்திரை சாப்பிட்டாலும் கேட்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தசாபதி சரியில்லாமல் இருக்கும். கர்மம், அந்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தசாபதி மாறி இருக்கும். அந்த கர்மவனை கழிச்சு தான் ஆகணும். கோச்சார பலன்கள் வந்து எல்லாத்துக்கும் சேருமானு சொல்ல முடியாது, சில பேருக்கு தான் சேரும். சரியா? மழை பெய்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே மழை பெய்யுது. குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் மழை பெய்யும். ஒரே நாளில் தமிழ்நாடு முழுக்க மழை பெய்ய போகிறதே கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல மழை பெய்யும், அதுக்காக மழை பெய்யாமல் இருக்காது. கோச்சார பலன்கள் வந்து ராசியை மையப்படுத்தி சொல்கிறது.
ராசி வந்து மனம், உடல். ஒரு மனிதனுக்கு வந்து மனம், உடல், அதுக்கடுத்து உயிர், ஆத்மா, ஜீவன் இருக்குது, மற்ற அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ மனதுக்கும் உடலுக்கும் உள்ள பலன்களை சொல்கிறதா ராசி. அது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்குமா சார்னு இருக்காது. சரியா? இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது தான், தோராயமாக சொல்கிறது தான். அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். சில பேர் சொல்ல மாட்டாங்க, இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான், இதுதான் உண்மை, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு, வேத அவர் சித்தர் சொன்னார், ஞானி சொன்னார், ஒருத்தரும் சொல்லலை. சரியா? சோசியர் தான் சொல்கிறாரு. என்னை போன்ற ஜோதிடர் வந்து யூடியூப்பில் பேசுகிறாரு, சொல்கிறாரு. வேறு யாரும் இதுக்கு முன்னாடி கொட்டேஷன் கொடுக்கல, யாரும் ராயல் கொட்டேஷன் கொடுக்கல. கோச்சாரத்துக்கு வந்து கொட்டேஷனே கொடுக்க முடியாது. கோச்சார கிரகங்கள் நிலைமை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். மாறாத ஒன்று என்ன? உங்கள் ஜனன ஜாதகம் மட்டும்தான். உங்கள் ஜனன ஜாதகத்திலும் தசாபுத்தி மாறும். தசாபுத்தி ஒன்று தான் மாற்றத்துக்கு உட்பட்டது உங்கள் ஜனன ஜாதகத்தில். மற்றபடி உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக நிலைகள் மாறாது. ஆனால் கோச்சார நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். தென் சந்திரன் சதயத்தில் இருக்கிறாரு, நாளைக்கு பூரட்டாதிக்கு போயிடுவார். சரியா? இது மாற்றம் தானே. நவகிரகங்களில் ஒரு கிரகம் ஸ்கிப் ஆயிடுச்சு, ஒன்று ஸ்கிப் ஆயிடுச்சுன்னா பலன் மாறும்ல. சரியா? இப்போ இந்த குரு மாறிட்டார், ரோஹிணி ரெண்டாம் பாதத்துக்கு வந்துட்டார். வருகிற 17ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாம் பாதத்தில் இருப்பார், அப்புறம் மூணாம் பாதத்துக்கு போயிடுவார். அவருடைய மாற்றம் மாறிடும். சரியா? இப்படித்தான் கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. நாளொரு மேனி பொழுது வண்ணமாக அதில் தான் பலன்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதில் இதை எடுத்து நாங்கள் சொல்கிறோம், ஆவரேஜ் பண்ணி சொல்கிறோம். சில பேர் அதை மிகப்படுத்தி அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சாத்தியப்படுமான்னு சொல்ல முடியாது. யதார்த்தமாக இயல்பாக உள்ளது வந்து உங்களை சார்ந்து வரும். அதிர்ஷ்டம் ஓரளவு இருக்கும். தொட்ட காரியம் நல்லபடியாக முடியும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். சரியா? அதுபோக கணவன் மனைவி அன்பு நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு வரன் நல்லபடியாக அமையும். வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக இருக்கும். கணவனோ மனைவியோ பரிபூர்ணமாக அவங்க கூட இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து சந்திரன் சாரத்தில் சுப இருக்க இடத்துக்கு வந்து நல்ல அமைப்பு தான். ஏன்னா குருவுக்கு சந்திரனுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. அந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பு தான். ரெண்டு கிரகமும் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தான். 4 9 12, 12ஆம் இடம் தான் கொஞ்சம் விரயம். 4 9 நல்ல அமைப்பு தான். சுகஸ்தானம், பாக்கியஸ்தானம் நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாகவே இருக்கும், சிறப்பாகவே இருக்குது. அரசாங்கத்தோட ஆதரவு கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அரசு சப்சிடி வாங்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்து மூலமாக நிதி வாங்கி செய்கிறவங்க நிறைய இருக்குது. அரசு மூலயமா நிதி வாங்கி தொழில் செய்கிறவங்க, தொழில் கூட வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். கவித்திறன் நல்லாயிருக்கும். திரைப்படத்துறையில் கதை எழுதுகிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரையாளர்கள், வசனகர்த்தா, இப்படி திரைப்பட சம்மந்தப்பட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் கொஞ்சம் விசேஷ தினத்துக்கெல்லாம் போயிட்டு வரீங்க, விருந்து உபச்சாரத்தில் கலந்துக்கிருவீங்க. வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ராசிக்யூட்டர், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இல்லைன்னா டிஃபென்ஸ் லாயர் யாராக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி, அரசு தொடர்பில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக நீதிபதி, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? அந்த அமைப்பெல்லாம் நல்லாயிருக்கும். சில நேரங்களில் வந்து இந்த இதெல்லாம் வரத்தான் செய்யும்.
அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பலாபலங்கள் மாறும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க குரு வந்து அதை செய்வார். வாக்குஸ்தானத்தில் இருக்கிற அளவா, வாக்குஸ்தானங்கிறது என்ன பேசுகிறது தானே. நீதிபதிக்கு என்ன அமைப்பு? நியாயத்தை பேசணும், நியாயத்தை நினைக்கணும், நியாயத்தை பேசணும். அதுதான் ஒரு நீதிபதியோட வேலை. அதை கரெக்டாக செய்வார். ஏன்னா குரு வந்து ஒரு குரு பீடம், நீதிபதிக்கு சொந்தக்காரர். சரி நேயர்களே, இதுக்கு சொல்ல வரேன்னா மேசராசியில் இது சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து குருமங்கள யோகமும் வருது 7ஆம் தேதிக்கு மேலே. இதோட லேப்பாகும். குரு, சந்திரன், செவ்வாய் அப்படி லேப்பாகும்போது அருமையாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 1, 8, 4, 9, 12 அருமையாக இருக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். திடீர் பணங்கள் வரும். இன்சூரன்ஸ் பணம், எல்ஐசி பணம், பாரா கடன்கள்லாம் வரும். அதுபோல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆன பென்ஷன் பணம்லாம் வரும். பென்ஷன் பணங்கிறது வந்து வேறு, அது மாதம் மாதம் வர்றது. அந்த செட்டில்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஎஃப்க்கு ராஜ்யொட்டிலாம் ரொம்ப நாள் கழித்து கொடுப்பாங்க, கிளியரன்ஸ் ஆகி வரும். அது மாதிரி அமைப்பெல்லாம் வரும். ஜூலை மாதத்துக்கு மேலே வர ஆரம்பிச்சிடும். ஜூலை 7ஆம் தேதிக்கு மேலே வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட ஜூலை மாதம் வந்து சிறப்பாக இருக்குங்க மேசராசிக்கு. சரியா? 3 கிரகங்கள் வழுக்குது. குரு, சந்திரன், செவ்வாய் வழுக்கிறதுனாலே மேசராசி தூக்கி பிடிக்குது, சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த குருச்சந்திர யோகமும் அடுத்து வருகின்ற குருமங்கள யோகமும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து குரு தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன். ஏற்கனவே போட்ட பழைய வீடியோவுடைய லிங்க் இதில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். குரு மேசராசிக்கு எப்படி எப்படி இருந்தால் என்ன பலன் கொடுப்பாருன்னு அதில் சொல்லியிருக்கிறேன் லக்கண ரீதியாக. அதனோட தொடர்ச்சியான வீடியோவை அடுத்த வீடியோவை போடுறேன். இடையில வந்து இந்த குரு சுப ஒர்க் எடுத்ததுனால பிரேக் பண்ணி இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள், இது பிரயோஜனமாக இருக்கும். ஸோ சந்திரன் சாரம் வாங்கியிருக்க குரு ரோஹிணி 2ஆம் பாதம் வாங்கின குரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. பார்க்குற இடம் எந்தெந்த இடத்த சார் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல நிலைமையில பார்க்குறாரு. வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மேசராசியில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகஸ்தருக்கு நல்லாயிருக்கும். கடன் கப்பு கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் வாங்கினவங்க வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. கடன் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் வந்து கிரகங்கள் செய்யும். இந்த கடன், ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்குறாரு 2ஆம் இடத்துலேருந்து. கடன்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாருமே கடன் கடன்கிறாங்க. கடன் பிரச்சனைக்கு தீர்வு வந்து இருக்குது. அதை வந்து இந்த வீடியோவில் 2 வார்த்தை சொல்கிறேன் நான். கடனை கொடுக்குற கிரகம் சனி பகவான் தான். நீங்கள் மேசராசியில் ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கணத்துக்கு 6 கூடியவன் லக்கணாபதி காட்டில் வலிமைப்பட்டிருந்தாங்கன்னா கடன் படுவாங்க. அதுபோக 6 கூடியவனோட தசாபுத்தி நடந்தாலும் வலிமைப்படுவாங்க. அதுபோக 6 கூடியவன் சாரத்தில் மற்ற கிரகங்கள் இருந்து அதோட தசை நடந்தாலும் கடன் படுவாங்க. ஸோ கடன் படுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் நான் கடன் பட்டிருக்கேன் சார், கடன் அடையலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு 4-5 பரிகாரம் சொல்கிறேன் நான். தாந்திரிய பரிகாரம் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். ஒன்று வந்து என்ன பண்ணால், பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பச்சரிசி சாதம், பாசிப்பருப்பு, வெல்லம், மண்டவளம் இருக்குல்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். தண்ணியில் போடணும். பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அளவாக ஊற்றி இந்த 3 பொருளையும் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு அதை அப்படியே பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அந்த பாத்திரம் சில்வர் பாத்திரமாக இருக்கக்கூடாது. தாமரையோ பித்தளையோ இல்லை வெண்கலமாக இருக்கலாம். அதில் போட்டு அதை அந்த கலவையை எடுத்து அந்த ஊறி போன 3 பொருட்களை எடுத்து ஒரு வாழை இலையில் வச்சு கொடுக்கணும், வெறுங்கையில் கொடுக்கக்கூடாது. இதுக்குன்னு டைம் இல்லை சார்னு சொல்கிறவங்க பசுமாட்டுக்கு வந்து இதை கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். இதை எப்போ சார் கொடுக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொடுங்க, 10 மணிக்கு கொடுங்க, சரியா? அதுபோக வந்து கடனை திருப்பி கொடுக்குறது வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 திருப்பி கொடுங்க. கடனை அடைக்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான். ஏன்னா கடனை கொடுக்குற கிரகம் சனி பகவானாக இருந்தாலும் கடனை அடைக்கிற கிரகம் வந்து செவ்வாய் தான், செவ்வாயும் சுக்கிரனும். ஸோ நீங்கள் கடனை அடைக்கணும்னா இருந்தால் செவ்வாய்க்கிழமை கொடுங்க. சிலவர் வெள்ளிக்கிழமை கொடுக்க மாட்டாங்க பணத்தை. இந்த வெள்ளிக்கிழமை பணம் கொடுத்தோம்னா சீதேவி வீட்டை விட்டு போயிடணுமோ ஒரு மனதுக்குள்ள ஒரு இது இருக்கும், ஒரு ஆச்சாரமாகவும் இருக்கும், ஒரு ஐதீகமும் இருக்குது. வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் யாரும் கொடுக்கல் வாங்கல அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுங்க. செவ்வாய்க்கிழமை வந்து கடன் ஒரு பார்ட்டு திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா, அந்த 1 to 2க்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் கடனை அடைப்பீங்க. அதுபோக வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வந்து வீட்டில் மஞ்சள் விநாயகர் பிடிங்க. மஞ்சளில் விநாயகர் இல்லைன்னா சந்தன விநாயகர், சந்தனத்தில் விநாயகர் பிடிச்சி அரச இலையில் வச்சு பிடிங்க. அரச இலையில் வச்சு பிடிச்சி அவருக்கு வந்து பூஜை பண்ணுங்கள். பூ பொட்டு வச்சு தீபாரணை காட்டி பூஜை பண்ணுங்கள். வாழை இலையில் வச்சு பூஜை பண்ணுங்கள். நைவேத்தியத்துக்கு வந்து பால், கற்கண்டு, பசும்பால், இல்லை பாயாசம் ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு நைவேத்தியத்துக்கு வந்து அந்த பொருளை வச்சு பூஜிங்க. விநாயகர் படம், மகாலட்சுமி படம். விநாயகருக்கு தான் விநாயகர் பிடிச்சிட்டோம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகாலட்சுமி படம் இருக்கணும், உங்கள் குலசாமி படம் இருக்கணும், குலதெய்வம் படம் இருக்கணும். எத்தனை பூஜை பண்ணாலுமே பூஜை அறையில் உங்கள் குலசாமி படம் இருக்கணும், சரியா? அவரோட அனுக்கிரகம் இருக்கணும். அவரை வந்து எல்லா நேரமும் நீங்கள் நினைக்கணும். குலதெய்வத்துடைய கட்டளை கட்டு தான் நல்லது கெட்டது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஸோ குலதெய்வங்கிறது ரொம்ப முக்கியமான தெய்வம். ஸோ குலதெய்வத்துடைய அருளையும் பெறுங்க, வேண்டுங்க. அதுபோக வெத்தலை பாக்கு வச்சு பூஜை நடத்தணும். எந்த ஒரு பூஜையும் வெத்தலை பாக்கு இல்லைன்னா நிறைய பெறாது. அந்த வெத்தலையில் உங்கள் கடன் தொகை எழுதுங்க. சரி, எனக்கு 2 லட்சம் கடன் இருக்குன்னா அந்த 2 லட்சத்தை எழுதிட்டு, இறைவா இந்த கடனை நான் அடைக்கணும், அதுக்கு சீக்கிரம் ஒரு வழியை காட்டு, ஒரு முகாந்திரத்தை காட்டு, ஒரு ரிசோர்ஸை காட்டு, ஒரு அமைப்பை காட்டு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். இதை ஒரே நாளில் செஞ்சால் உடனே முடியாது, தொடர்ந்து செய்யணும். ஒரு 18 வாரங்கள் செய்யணும், சரியா? 18 வாரங்கள் செய்யணும். அந்த பூஜிக்கப்பட்ட விநாயகர் எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பித்தளை பாத்திரத்துலேயோ செம்பு பாத்திரத்துலேயோ தண்ணியில் கரைச்சி மரத்துக்கடியில் ஊற்றிருங்க. வேப்ப மரம், அரச மரத்துக்கடியில் கால் மீதி படாத இடத்துல ஊற்றிருங்க. ஓகே, இது ஒன்று. அடுத்து போக அரச மரத்து விநாயகரை கும்பிடலாம். சர்ப்ப கிரகங்களோடு இருப்பார், ராகு கேதுகளோடு இருப்பார். அவர் விநாயகரை கும்பிட்டுட்டு 3 சுற்றி சுற்றி வந்துட்டு கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லிவிட்டு பச்சரிசி, தூள் சக்கரை, எள்ளு இது மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன ஏதாவது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிருங்க பொட்டணத்தில். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு 3 முறை சுற்றிட்டு அரச மரத்து அடியில் போட்டு வந்துடுங்க. அங்குள்ள எறும்புகளுக்கு இது தீனியாக இருக்கும். இது செஞ்சாலும் கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரும். இது ஒன்று. அதுபோக வந்து வீட்டில் வந்து செம்பருத்தி பூ வளர்க்கலாம். செம்பருத்தி பூவை வீட்டின் வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ வளர்க்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் சாத்தியப்படாது, சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வளர்க்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பூச்செடியில் கூட வச்சு வளர்க்கலாம். ஏன்னா வாடகை வீடு நிரந்தரம் கிடையாது.
அதனால் சொல்கிறேன். அதை வந்து ஆனால் வடக்கு பக்கமாக வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக வச்சுருக்கணும். அந்த செம்பருத்தி பூவை கொண்டு வந்து மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு வச்சு சாமி கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 கும்பிடுங்க. அந்த செம்பருத்தி பூவை வந்து வீட்டு பீரோவில் வைங்க. பணம் புழங்குற இடத்துல வீட்டில் வைங்க. இல்லைன்னா தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க அந்த கல்லாப்பட்டியில் வைங்க. உங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு ட்ராயர் வச்சுருப்பீங்களா, டேபிள் சேர் வச்சுருப்பீங்க, பணம் போடுறதுக்கு ஒரு ட்ராயர் இருக்கும், இல்லை பீரோ இருக்கும், அதில் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி நிறைய இருக்குது. சரியா நேர்களே? அதுபோல் இந்த வெள்ளிக்கிழமை இந்த விநாயகர் வச்சு சாமி கும்பிட்றீங்கள, அந்நேரம் இன்னொரு காரியமும் பண்ணலாம். பச்சை கற்பூரம், ஏலம், கிராம்பு இது மூணையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம், பச்சை கற்பூரங்கிறது ஒரு நறுமண பொருள். அதை வந்து கொஞ்சம் நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். அதை வந்து கொஞ்சம் போல் ஒரு சின்ன ஒரு சுண்டக்காய் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியில் கட்டி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அந்த பூஜை அறையில் வச்சு அதையும் சேர்த்து பூஜை பண்ணுங்கள். மனமுறை கும்பிடுங்க. கடன் பிரச்சனை, அப்புறம் உங்கள் சொந்த பிரச்சனை, இதெல்லாம் சொல்லி இறைவனை நமஸ்காரம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த பொட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வந்து உங்கள் பூஜை அறையில் இதில் வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து உங்கள் பீரோவில் வச்சுருங்க. எங்கே பணம் வைப்பீங்களோ, இல்லைன்னா நகை நட்டு எங்கே வைப்பீங்களோ அங்கே வைங்க. தொழில் பண்ணுறவங்க தொழில் கூடத்தில் கூட வச்சுக்கலாம். அது ஒரு நல்ல நறுமணத்தோடு ரொம்ப நாளைக்கு இருக்கும். அது ஒரு மாத கணக்கில் இருக்கும். அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 6 மாதம் கழித்து இல்லைன்னா 4-5 மாதம் கழித்து அது கொஞ்சம் பழசாயிருச்சு அப்படின்னா அதை எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டுட்டு இல்லைன்னா கால் மீதி இடப்படாத அரச மரம் வேப்ப மரத்துக்கு அடியில் போட்டுட்டு மறுபடியும் அதை செஞ்சு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வருகின்ற ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை அந்த பூஜை பண்ணி அதை மறுபடியும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும் அப்படியே. சரியா? வருஷத்துக்கு ஒரு 4 தடவை பண்ணலாம். ஏன்னா அந்த பொட்டணம் வந்து ஒரு 4 மாதத்துக்கு வேல்யூ இருக்கும். கிராம்பும் ஏலமும் கெட்டு போக போகிறது கிடையாது. கிராம்பு ஏலம் வருடக்கணக்காக கிடக்கும். பச்சை கற்பூரம் வந்து எவாப்ரேஷன் ஆயிரும், காற்றுல வந்து அது வந்து போயிடும், ஸ்மெல்லோடு போயிடும். பட் நீங்கள் ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை அதை ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். சரியா? வருஷத்துக்கு 3 தடவை அப்படி செய்யணும். செஞ்சீங்கன்னா வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சியம் இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போயிடும். அப்புறம் இது சொல்கிறாங்க, நம்மளை சுற்றி இருக்கிற அந்த எதிர்மறை சிந்தனைகள் போயிடும். வீட்டில் ஒரு சுமூகம் இருக்கும், ஒரு சுபத்துவம் இருக்கும், நல்ல ஒரு காரியம் நடக்கும். வீட்டில் இருக்கிற நோய் நொடிகள் கெட்ட இதெல்லாம் சரியாக போயிடும். மகாலட்சுமி வாசம் பண்ணுவா, அவ்வளோதான். மற்றதெல்லாம் எப்படியோ மகாலட்சுமி வாசம் விட்டாலே மற்றெல்லாம் ஓடி போயிடும். லட்சுமி கடாட்சியம் இருக்கும். ஓகே நேயர்களே, நான் குரு பகவானுக்கு ஆரம்பித்து சுக்கிரனோட முடிகிறேன். ஏன்னா சுக்கிரன் தான் மகாலட்சுமியோட அம்சம், மகாலட்சுமியோட சகோதரர். ஓகே, ஒன்றை தொட்டு ஒன்று வருகிறது. சுக்கிரனும் மேசராசிக்கு வேண்டியவர் தான். 2 7 கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மேசராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கேட்டிலும் சுக்கிரன் ரொம்ப வேண்டியவர். ஓகே, எல்லா கிரகங்களுமே வேண்டியவர் தான். நம்ம ஒரு விஷயத்தை பேசும்போது எல்லாமே மிக்ஸ் ஆகிடுது. அதுதான் ஜோதிடம். ஜோதிடத்தை வந்து எதையுமே ஸ்கிப் பண்ண முடியாது, எந்த கிரகத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று கலந்து தான் இருக்குது. ரைட் நேயர்களே, மேசராசிக்கு நல்ல ஒரு காலம் நடக்குது, நல்ல காலம், நல்ல ஒரு வழி பிறக்குது. ஜனன ஜாதகத்தில் உள்ள தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் முன்ன பின்ன இருக்கலாம், அதை மாற்ற முடியாது. சரியா? தசா புத்திங்கிறது வந்து கர்மத்தை கழிக்கிறது தான், அதை மாற்ற முடியாது. கோச்சார பலன்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் துணை கொடுக்கும். சரியா? இது வந்து நல்லபடியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். இதுவும் சரியில்லை, தசா புத்தி சரியில்லைன்னா பிரச்சனை தான். எவ்வளோ தான் வந்தாலும் பத்தாது, கஷ்டப்பட தான் ஆகணும், ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு வந்து பரிகாரம் வழிபாடு தான், இறைவனை வழிபடணும், இல்லைன்னா சின்ன சின்ன பரிகாரம் பண்ணணும். ஓகே நேரே, வாழ்த்துக்கள். இப்போதைக்கு குரு சந்திரன் சாரை எடுக்கிறதுனால அந்த குரு சந்திர யோகம் பலமாக இருக்குது. குரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்களை சுற்றி இருக்குது, அதை குரு கொடுக்குறாரு. வாழ்த்துக்கள். அடுத்து வருகின்ற மாதம் ஜூலை மாதம் மிகச்சிறப்பாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.